அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம், கிரீஷ்ம ருது, ஆடி 8 ஜூலை 24 வியாழக்கிழமை. இன்று அமாவாசை, புனர்பூசம் மாலை 4:45 மணி அளவு வரை, அதன் பிறகு பூசம். ஹர்ஷனம் நாம யோகம், சதுஷ்பாதம் நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைய விசேஷம். இன்றைக்கு அமாவாசை. அமாவாசை ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி அமாவாசை. 12 மாத அமாவாசையுமே விசேஷமான காலம்தான், முன்னோர் வழிபாடு செய்ய வேண்டிய காலம்தான். அதில் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மகாலய அமாவாசை, பிறகு தை அமாவாசை, ஆடி அமாவாசை ரொம்ப விசேஷம். எதனால் அப்படி அப்படின்னு பார்க்கும்போது, புரட்டாசி மாதத்தில் மகாலய பக்ஷ காலம் வருகின்றது. பித்திருக்கள் பித்ருலோகத்தில் இருந்து இந்த பூலோகத்திற்கு வந்து தங்களுடைய வம்சத்தில் இருக்கக்கூடியவர்கள் தங்களுக்காக செய்யக்கூடிய அந்த பித்ரு கர்மாக்களை, அதற்குரிய பலனை முழுமையாக பெற்று நம்மை ஆசீர்வதித்து செல்வதற்காக அவர்களுக்கு பூலோகத்திற்கு வரக்கூடிய அனுமதி கிடைக்கக்கூடிய காலம் மகாலய பட்ச காலம். அதனால் அந்த மகாலய பட்சத்தில் வரக்கூடிய அமாவாசை மகாலய அமாவாசைன்னு விசேஷமாக இருக்கிறது. அடுத்ததாக தை அமாவாசை. தை மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது உத்தராயண புண்ணிய காலத்தினுடைய முதல் மாதம், உத்தராயணம் தொடங்கி வரக்கூடிய முதல் அமாவாசை, அதனால் அது விசேஷம். ஆடி அமாவாசை அப்படின்னு பார்க்கும்போது தட்சிணாயன புண்ணிய காலம் தொடங்கி தட்சிணாயன காலத்தினுடைய முதல் மாதத்தின் முதல் அமாவாசை, அதனால் விசேஷம். இது விசேஷம் அப்படின்னு சொல்கிறதுனால நிறைய பேருக்கு எப்படிப்பட்ட ஒரு புரிதல் ஏற்பட்டிருக்குன்னு சொன்னால், இந்த நாட்களில் மட்டும் நம்ம செய்தால் போதுமானது பித்திருக்கடனை, அதுவே எல்லா அமாவாசையிலும் செய்த பலனை கொடுத்துடும், அப்படிப்பட்ட எண்ணம் இருக்கிறது. அதுபோல் எங்கும் சொல்லப்படவில்லை. அல்லது நான் காசியில் போயிட்டு கயையில் போயிட்டு என்னுடைய தந்தைக்காக நான் செய்துவிட்டு வந்துட்டேன், அதனால் எனக்கு அதன் பிறகு செய்ய வேண்டியதில்லை அப்படின்ற எண்ணம் நிறைய பேருக்கு இருக்கிறது. அதுவும் கிடையாது. எனக்கு அண்ணன் இருக்கான், அவன் மூத்தவன், அதனால் அவன் செய்தால் போதும், நான் செய்யணுன்ற அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, அப்படி சில பேர் நினைத்து கொண்டிருக்கிறோம். அதுவும் கிடையாது. ஒரு தந்தைக்கு எத்தனை ஆண் குழந்தைகள் பிறந்திருந்தாலும் அந்த தந்தை இல்லை அப்படின்ற சமயத்தில் கட்டாயம் எல்லோருமே இது போல் அமாவாசை வழிபாடையும் செய்யணும். அவர்கள் அந்த இறந்த திதி அன்றைக்கு செய்ய வேண்டிய சிரார்த்தம், திவசம் கொடுப்பது, அதையும் செய்தாக வேண்டும். இதில் யாருக்கும் விதி விலக்கே கிடையாது. நீங்கள் செய்யலைன்னா பரவாயில்லை அப்படின்ற ஒரு நிலை யாருக்கும் கிடையாது.
ஒரே ஒரு விஷயம் வந்து, அண்ணன் இருக்கார், அவருக்கு திருமணம் ஆயிடுச்சு, தம்பிக்கு திருமணம் ஆகலைன்ற பட்சத்தில் இவர் அவரோடு போய் சேர்ந்து இருந்து அவர் செய்யும்போது உடன் இருக்கலாம். ஏன்னா சில கர்மாக்கள்லாம் வந்து மனைவி கூட இருந்து செய்கிறது தான் வந்து முழுமையான பலனாக சொல்லப்பட்டிருக்கு. அப்பயும் கூட இவர் தனியாக செய்கிறதுனா செய்யலாம். ஆனாலும் அந்த சமயத்தில் வேணால் இப்படி சொல்லலாம். ஏன்னா தலைகள்லாம் அந்த அமாவாசைக்கான அந்த படையெல்லாம் போடுறதுக்கான விஷயம்லாம் இருக்கு இல்லையா, அதுக்காக. மற்றபடி யாரும் வந்து எந்த ஒரு சாக்குப்போக்கும் சொல்லாமல் அமாவாசை அன்றைக்கு கட்டாயம் தந்தைக்கு தர்ப்பணம் விட வேண்டியது அவசியம். அது செய்தால் என்ன பலன் அப்படின்னு பார்க்கும்போது, பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம்னா, நம்முடைய ஒரு ஆண்டு காலம் தேவலோகத்தில் தேவர்களுக்கு ஒரு நாள் அப்படின்றத நம்ம பார்ப்போம். அதுபோல் பித்ருலோகத்தில் நம்முடைய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது அவருக்கு ஒரு நாளாக இருக்கும் அவர்களுக்கு. ஏன்னா சந்திர லோகத்தில் பித்திருக்கள் வசிக்கிறதா ஐதீகம். சந்திரன் தான் பித்திருக்களுக்கு வந்து இங்கே கொடுக்கக்கூடிய எல்லாவற்றையும் கொண்டு போய் சேர்க்கிறார், அமிர்தத்தை கொடுக்கிறார் அப்படின்றது ஐதீகம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்கின்றது. அதனால் அமாவாசை ஒரு நாளில் நம்ம வந்து பித்திரு வழிபாடு செய்தால் அவர்களுடைய கணக்கின்படி தினசரி செய்யக்கூடியதாக அது பலனை தரும். அப்போ நம்ம அதை செய்யாமல் விடும்போது அவர்களுக்கு பசிதாகம் ஏற்படக்கூடிய ஒரு நிலை வந்துவிடும். அதனால் அமாவாசை வழிபாடு கட்டாயம் செய்யணும். எப்படி செய்யணும் என்பது குல வழக்கத்திற்கு உட்பட்டது. உங்களுடைய வீட்டில் பெரியவர்கள் என்ன ஃபாலோ பண்ணாங்களோ, எதை செய்தார்களோ அதையே நீங்கள் செய்து கொள்ளலாம். அது வந்து நீங்கள் மாற்றணும்னு அவசியம் கிடையாது, அதையே கடைபிடிக்கலாம். ஆனால் செய்யணும், அவ்வளோதான். அப்படியாக இன்றைக்கு வந்து ஆடி அமாவாசை முன்னோர் வழிபாடு செய்ய வேண்டிய நாள். இந்த ஆடி அமாவாசையோடு சேர்ந்து இன்றைக்கு இன்னொரு விசேஷமும் இருக்குது. ஏன்னா அமாவாசைன்றது வந்து முழுக்க முழுக்க தந்தை இல்லாதவர்களுக்கு மட்டும்தான், ஏனையவர்களுக்கு அதுக்கும் சம்பந்தம் கிடையாது வழிபாடு சம்பந்தமாக. ஆனால் இன்றைய நாளில் குரு புஷ்யமி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விசேஷம் இருக்கிறது. அதாவது இன்றைய நாளில் பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரத்திற்கு புஷ்யமி என்ற பெயர் இருக்கிறது. குரு அப்படின்னு சொன்னால் குருவுடைய வாரம் அப்படின்றது அர்த்தம். குருவுடைய வாரமாக இருக்கக்கூடிய வியாழக்கிழமையும் பூசம்னு சொல்லக்கூடிய நட்சத்திரமும் சேர்ந்து வருகிறது. அதனால் இது குரு புஷ்யமின்னு சொல்லக்கூடியது. இதே இந்த பூச நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமையில் வரும்போது ரவி புஷ்யமி அப்படின்னு சொல்லக்கூடிய யோகத்தை பெறும். இது போல் கிழமையும் நட்சத்திரமும் சேர்ந்தால் என்ன யோகம் என்ன விசேஷம், கிழமையும் திதியும் சேர்ந்தால் என்ன யோகம் என்ன விசேஷம் என்பதெல்லாம் இருக்குது. அதற்கு என்ன மகத்துவம் இருக்குது, இந்த பலன்கள் இருக்குது, அதற்காக இந்த வழிபாடெல்லாம் செய்யணும் அப்படின்ற தாத்பரியம்லாம் இருக்குது. அப்படியாக இன்றைக்கு குரு புஷ்யமி. அதனால் இன்றைய நாளில் தர்மம் செய்யணும். அதுவும் அமாவாசையோடு சேர்ந்து வந்துருச்சு இல்லையா, அதனால் நிறைய தர்மம் செய்யணும். தர்மம் செய்கிறதுக்கு எந்த விதி விலக்குமே கிடையாது. இதை தான் செய்யணும், இன்னாருக்கு தான் கொடுக்கணும், இந்த நேரத்தில் தான் கொடுக்கணும், இவ்வளவு தான் கொடுக்கணுன்ற எந்த விதிகளும் கிடையாது. எப்போது வேண்டுமானாலும், யாருக்கு வேண்டுமானாலும், யார் வேண்டுமானாலும், எதை வேண்டுமானாலும், எவ்வளவு வேண்டுமானாலும் கொடுக்கலாம். அதான் தர்மம். அதை வந்து செய்யலாம். அதன் பிறகு தானங்களை கொடுக்கலாம். இதற்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. யார் தானம் கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கணும், எதை கொடுக்கணும் அப்படின்ற ரூல்ஸ் எல்லாம் இருக்கிறது. அதை கடைபிடித்து தானம் கொடுக்கலாம். பிறகு இன்றைய நாளில் நம்ம கமர்ஷியலாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால், லௌகீகமாக சொல்லணும் அப்படின்னு பார்க்கும்போது தங்கம் வாங்கலாம். யாருக்கெல்லாம் வந்து என்கிட்ட வந்து என்னோடய வீட்டில் வந்து தங்கமே சேர மாட்டேன்னுது, எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கினாலும் கூட அதை வந்து தக்க வைத்து கொள்ள முடியவில்லை. ஒன்று அடகு வைக்க வேண்டிய நிலைக்கு போகிறது, அல்லது விற்க வேண்டிய நிலைக்கு போகிறது. அந்த தங்கத்தை அணிந்து கொண்டு அனுபவிக்க முடியல, அதை சேர்த்து வைக்க முடியல அப்படின்ற கஷ்டம் குறை இருக்கிறதோ அவர்கள்லாம் இந்த நாளில் வந்து தங்கம் வாங்கலாம். முதல்ல என்ன பண்ணணும்? முன்னோர் வழிபாடு, அமாவாசை தர்ப்பணம், அமாவாசைக்கான படையல், அதை செய்துவிட்டு அதன் பிறகு தான் இதை செய்யணும். தங்கம் வாங்கி வந்து அதன் பிறகு அதை பூஜித்து வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி அம்பாளுடைய விக்கிரகத்திற்கோ அல்லது சித்திரப்படம் அந்த படத்திற்கோ அணிவித்து அதன் பிறகு கிழக்கு முகமாக அமர்ந்து அதை வந்து அணிந்து கொள்ளலாம். இதை செய்யும்போது அந்த தங்கம் வந்து எப்போதும் தங்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய விசேஷம் இருக்கிறது. இது போல் ஒரு ஆண்டில் எந்த மாதத்துலலாம் எந்த நாள்லாம் வந்து தங்கம் வாங்கலாம், வாங்கினா அது தொடர்ந்து நம்ம இடத்துல தங்கும், மேன்மேலும் சேருன்ற கணக்கெல்லாம் இருக்குது. அதையும் கூட நம்ம அவ்வப்போது இது போல் ராசி பலன் நிகழ்ச்சியில் சொல்லி கொண்டு இருப்போம். அதனால் இன்றைய நாளில் தர்மம் செய்யலாம், தானம் செய்யலாம், தங்கம் வாங்கலாம். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலை. ரிஷபராசியில் சுக்கிரன், மிதுன ராசியில் குரு சந்திரன், கடகராசியில் சூரியன் புதன், சிம்ம ராசியில் செவ்வாய் கேது, கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. இதிலே மிதுன ராசியிலே குருவோடு சேர்ந்திருந்து சஞ்சரிக்கக்கூடிய சந்திரன் இன்று காலை, இன்று முற்பகல் 11 மணி அளவிலே கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, மகத்தான நாள் இன்றைக்கு, சாதகமான நாள், சந்தோஷமான நாள். நல்ல காரியம்லாம் இன்றைய நாளில் நீங்கள் செய்யலாம், அதை பற்றி திட்டமிடலாம். குடும்பத்தில் முன்னோர் வழிபாடு செய்ய வேண்டிய அம்சம் இருந்தால் அதை செய்துவிட்டு அதன் பிறகு நல்ல விஷயங்களை பற்றி பேசலாம். இன்றைக்கு நல்ல விஷயம் ஆரம்பிக்கிறதுக்கு, தொடங்குவதற்கு என்ன காரியமோ அந்த காரியத்திற்கான நாளை வந்து நேரத்தை வந்து தேர்ந்தெடுக்க வேண்டியது இருக்குது. ஆனால் அதை பற்றி இன்றைக்கு பேசலாம், ஆரம்பிக்கலாம், முடிவு பண்ணலாம், எல்லோரும் சேர்ந்து முடிவெடுக்கலாம். நல்ல காரியங்கள், வீட்டில் நடத்த வேண்டிய திருமணங்கள், வீடு கட்டக்கூடியது, பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய காது குத்து, முடி இறக்குதல், உபநயனம் செய்கிறது, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் வந்து இன்றைய நாளில் நீங்கள் பேசலாம். அப்படிப்பட்ட அம்சம் இந்த நாளில் சாதகமாக இருக்கிறது. பொதுவாக நல்ல விஷயம் பேசலாம். நீங்கள் ஒரு பிரயாணம் பண்ணுறது, வெளியூர் போகிறது, படிப்பு சம்பந்தமானது, தொழில் சம்பந்தமானது, இதிலெல்லாம் உங்களுக்கு வந்து அனுகூல பலன் ஏற்படக்கூடிய அம்சம் இந்த நாளில் சாதகமாக இருக்குது. அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான நாள். ஆனால் எல்லாரையும் வந்து சம்மதிக்க வைத்து எல்லோருக்கும் பிடித்து இருந்து அதன் பிறகு நீங்கள் ஒரு விஷயத்தை தொடங்கணும், செய்யணும். கூட்டு முயற்சி செய்கிறதா இருந்தால். தனிப்பட்ட வேலையை செய்யும்போது எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான நாளாக இருக்கிறது. இன்றைக்கு ஒரு விஷயம் வந்து கொஞ்சம் கஷ்டமானதுன்னு சொன்னால் அதை நீங்கள் முயற்சிக்கலாம்.
சுலபமாக நடக்க வேண்டிய வேலை, வழக்கமான வேலைகளை நம்ம எப்பயும் செஞ்சுக்கலாம். ஒரு விஷயம் செய்யணும், ஆனால் அது கொஞ்சம் டஃப்பாக இருக்கும், அவ்வளோ ஈஸியாக நடக்காது. அதை இன்றைய நாளை முயற்சித்து பார்க்கலாம். கிருத்திகை நட்சத்திர நண்பர்களுக்கு அனுகூல பலன். ஆனால் முழு திறமையையும் புத்திசாலித்தனத்தையும் பயன்படுத்தினால் இன்றைக்கு வெற்றி கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. இன்றைக்கு நினைத்ததை செய்யக்கூடிய வல்லமையை பெறப்போகிறீர்கள். வீர தீர பராக்கிரமசாலியாக நீங்கள் திகழ முடியும். உடல் ரீதியாகவா மன ரீதியாகவான்றது உங்களை பொறுத்தது. மனதில் அந்த வீரம் இருந்தால் போதுமானது. மனதில் அந்த பயம் இல்லாத துணிவு, நம்பிக்கை, உறுதி இருந்தால் போதுமானது. எதையும் சாதிக்கலாம். அப்படியாக மனோகாரகன் சந்திரன் இன்றைக்கு சாதகமாக இருக்கார். ராசியாதிபதி சுக்கிரன் சாதகமாக இருக்கார். அதனால் மன ரீதியாக தெளிவு, உடல் ரீதியாக உற்சாகம், பலம், நல்ல ஆரோக்கியம் இது உங்களுக்கு இருக்கும். இதில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அது இன்றைக்கு சரியாகும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் பிள்ளைகள் விஷயத்தில் கவனமாக முடிவெடுக்க வேண்டியது அவசியம். பிள்ளைகளை ரொம்ப கண்டிக்கிறது, தண்டிக்கிறது அப்படின்ற விஷயங்களை கட்டாயம் செய்யக்கூடாது. ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்குது. இன்றைய நாளில் நீங்கள் உற்சாகமாக இருப்பீங்க. நல்ல செய்தி கிடைக்கும், நல்ல பொருள் வந்து சேரும், கைக்கு பண வரவு இருக்கும். இப்படியாக அவரவருடைய நிலைக்கு தகுந்தவாறு இன்றைக்கு நல்லது நடக்கப் போகிறது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு மகத்தான பலன் கிடைக்கும். விடாமுயற்சியை கை கொண்டிருக்கணும். செவ்வாய் மிருகசீரிஷத்திற்கு அதிபதி இப்போ கேதுவோடு சேர்ந்திருக்கார். அதனால் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து இன்றைக்கு பலனடைய வேண்டியதாக இருக்கும். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் குடும்பத்திற்காக தியாகம் செய்யக்கூடிய அம்சம் இருக்கிறது. ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் குடும்பஸ்தானத்தில் இருக்கார். குடும்பாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் ராசியில் இருக்கார். எப்போ வரைக்கும்? இன்று முற்பகல் 11 மணி அளவு வரைக்கும். அதன் பிறகு எங்கே போகிறார் சந்திரன்? குடும்பஸ்தானத்திற்கு சென்று ஆட்சி பலம் பெற்று ராசியாதிபதி புதனோடு சேர்றார். கூட சூரியன் இருக்கார். அதனால் இன்றைக்கு இலகன மனசு இருக்கும், பெரிய மனசு இருக்கும். விட்டு கொடுக்கறது, மன்னிக்கிறது, பிறருக்காக உழைக்கிறது, தான் கஷ்டப்பட்டாலும் தன்னுடைய குடும்பமே நல்லா இருக்கா அது போதும், இந்த எண்ணம் இருக்கும். அதற்காக வெளியூரில் போய் படிக்கிறதுக்கு, வேலை பார்க்கறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அதற்காக வருமானம் உங்களுக்கு அதிகமாகும். ஆக மொத்தம் இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைக்கு கடுமையான உழைப்பு தேவைப்படுகிறது. உடல் பலம், உடல் உழைப்பு தேவையில்லாத வேலையில் இருக்கீங்கன்னா அப்போ நிறைய சிந்திக்க வேண்டியது இருக்கும். நிறைய யோசித்து ஆராய்ச்சி பண்ண வேண்டியதாக இருக்கும். அப்போ உங்களுக்கு பலன் கிடைக்கும். படிக்கிறீங்கன்னா கூட அதை மீண்டும் மீண்டும் படித்து நல்லா புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்கும்.
திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு அனுகூல பலன் கிடைக்கப் போகிறது. அந்த பண வரவு, குடும்பத்திற்கான பணம் இன்றைக்கு கை வந்து சேரும். புனர்பூச நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாள் நிதானம் கவனத்தோடு இருக்கணும். குரு வழிபாடு செய்து நாளை தொடங்கணும். தந்தை இருக்கக்கூடியவர்கள் குரு வழிபாடு செய்து நாளை தொடங்கணும். தந்தையிடத்திலேயே கூட ஏதாவது சஜஷன்லாம் கேட்கறதுக்கு உகந்த நாள் இன்றைக்கி. தந்தை இல்லாதவர்கள் தந்தையை வழிபட்டு அமாவாசை கடனை நிறைவேற்றி அதன் பிறகு நாளை தொடங்குறது, முக்கிய பணிகளை செய்ய ஆரம்பிக்கிறது நல்லது. கடகராசி என்பர்களே, இந்நாள் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப் போகிறது. ராசியாதிபதி சந்திரன் ராசிக்கு 12 குருவோடு சேர்ந்து இருக்கார். அவர் 11 மணி அளவில் ராசிக்குள்ளே வரப்போகிறார். வந்து ஆட்சி பலம் பெறப்போகிறார். சூரியனோடும் புதனோடும் சேர்கிறார். ராசியில் சூரியன், சந்திரன், புதன் சொல்லக்கூடிய 3 கிரகங்கள் இருக்கிறார்கள். அதனால் அது உங்களுக்கு வந்து கல்வியில் நல்ல ஒரு உத்தியோக ரீதியான செயல்பாட்டில், பிஸ்னஸில் வந்து உங்களுடைய தந்திரங்கள், முடிவெடுக்கக்கூடியது, வெளிப்படுத்தக்கூடிய திறமையிலெல்லாம் மிகச்சிறந்த பலனை உங்களுக்கு ஏற்படுத்தும். இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. ராசியில் சூரியன் இருக்காரா, ரொம்ப விசேஷம், ரொம்ப நல்லது. நீங்கள் மேலே வரணும், முன்னேறணும், எல்லாருக்குமே அதானே எண்ணம். அடுத்தடுத்து நம்ம இன்னும் நல்ல நிலைக்கு வரணும், முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு அது சாத்தியம். புதன் சேர்ந்து இருக்காரா, அதற்கு புத்திசாலித்தனம் இருக்கும். சமயோஜிதமாக செயல்பட்டு வாய்ப்புகளை உருவாக்கி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி இதெல்லாம் புதனால் தர முடியும். இப்போ சந்திரன் இருக்கார், ராசி அதிபதி ஆட்சி பலம் பெற்றிருக்கார். இன்றிலிருந்து அவர் வந்து வளர்பிறை சந்திரனாக வந்துடுவார். அதனால் இந்த நாள் சாதகமாக இருக்கிறது. இதான் படிக்கணும் அப்படின்றத முடிவெடுக்கிறது, இந்த வேலைக்கு தான் போகணும் அப்படின்றத முடிவெடுக்கிறது, இந்த தொழில் தான் செய்யணுன்ற முடிவெடுக்கிறது, எடுத்தவர்கள் அதில் சிறந்து வர்றது. அப்படியாக சாதக பலன் இன்றைக்கு கிடைக்கும். புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். ஆனால் நிதானமாக இருக்கணும். ஆகார நியமம் தேவை. பேச்சில் சிந்தித்து கவனமாக பேச வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. பூச நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். இந்த நாளில் வந்து நீங்கள் சிவாலயம் சென்று அந்த இடத்துல அம்மையப்பனை தரிசிக்கிறது ரொம்ப விசேஷம். பெருமாள் கோயில் போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அங்கே வந்து தாயார் சன்னதியை வழிபட்டு பெருமாளை வழிபடணும். லக்ஷ்மி நாராயணர் வழிபாடோ பார்வதி பரமேஸ்வரன் வழிபாடோ இன்றைக்கு செய்தால் ரொம்ப விசேஷமானது. அந்த பூச நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும்போது இன்று மாலை நேரத்தில் 4:45 மணியிலிருந்து உங்கள் நட்சத்திரம் நடப்பில் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து மாலை நேரத்தில் கோயிலுக்கு போகிற மாதிரி பிளான் பண்ணிக்கங்க, நல்லது நடக்கும். ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் ஏற்பட போகிறது. இந்த நாளில் உங்களுக்கு வந்து பிறருடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். திருமணமான தம்பதிகள் கருத்தொற்றுமையோடு அந்யோன்யமாக இன்றைய நாளில் இருக்க முடியும். இதில் பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் சரியாகும்.
சிம்மராசி அன்பர்களே, இன்றைய நாளில் நிறைய சம்பாதிக்க போகிறீங்க, நல்ல செலவாக செய்ய போகிறீங்க. லாபஸ்தானத்தில் குரு தனகாரகன் இருக்கார், கூட சந்திரன் இருக்கார். விரையாதிபதி அதற்கு விரயஸ்தானத்தில், அதனால் பணம் வந்து கை வந்து சேரும். பிறகு சந்திரன் வந்து விரயபாவத்திற்கு வரார். ராசி அதிபதி விரயபாவத்தில் இருக்கார். நல்ல செலவுகளை செய்ய முடியும். 12ல் சுப கிரகங்கள் இருக்கா, அசுப கிரகங்கள் இருக்கா? 12ல் இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து எந்த கிரகத்தோடு தொடர்பு பெற்றிருக்கிறது, அதனுடைய இன்னொரு ஆதிபத்தியம் என்ன அப்படின்றதெல்லாம் பார்த்து தான் ஒருத்தர் வந்து எப்படி செலவு பண்ணுவார்ன்றதை நம்ம வந்து தீர்மானிக்கலாம். ஒருத்தர்கிட்ட பணம் வாங்கிறது கூட சரி, அவருடைய தனபாவம் எப்படி இருக்கிறது, ஜீவனபாவம் எப்படி இருக்கிறது, பூர்வ புண்ணியம் எப்படி இருக்குன்றதை பார்த்து தான் வாங்கணும். ஒருத்தர் பணம் கொடுத்துட்றாரேன்றதுனா இதுக்காக நம்ம வாங்கிடக்கூடாது. சில பேர் பணம் கொடுத்து நம்ம வாங்கினா அது அப்படியே சேரும், சிறு துளி பெருவெள்ளம் ஆகும். ஒரு நல்ல காரியத்துக்காக அவங்கக்கிட்ட வாங்கினா அந்த நல்ல காரியம் அவ்வளோ சிறப்பாக நடக்கும். சில பேர் பணம் கொடுத்தாலும் கூட அது கரைந்து விடும், அந்த வேலை நடக்காது. அதனால் வேற ஒரு இடத்துல நம்ம எதிர்பார்க்காம கேட்காம தயார்படுத்தாமல் விட்டுடுவோம். அப்போ நெருக்கடி உண்டாகும். ஒருத்தர் எப்படி பொருளை ஈட்டினாரோ அந்த ஒரு தன்மை அந்த பொருளில் இருக்கும். பணத்துக்கு அதெல்லாம் கிடையாது. நாய் விற்ற காசு குறைக்காது, மீன் விற்ற காசு நாராதுன்னெலாம் பொதுவாக சொல்லலாம். ஆனால் அந்த பணத்தில் ஒருத்தர் எப்படி அதை சம்பாதித்தார் என்பது இருக்கும். மக நட்சத்திர நண்பர்களுக்கு மகத்தான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைய நாள் அனைவரையும் நண்பர்களாக நீங்கள் பாவிக்கணும். பூர நட்சத்திர நண்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைக்கு எடுத்த பணியை செய்து முடிப்பீர்கள். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்கும். அரசாங்க ஆதரவு கருதிய காரியங்களை செய்யலாம். உத்திர நட்சத்திர நண்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். ஆனால் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். நல்லது கெட்டது ரெண்டுத்தில் பகுத்தறிந்து பார்த்து நல்லதை எடுத்துக்கொள்ளக்கூடிய பக்குவம் இன்றைக்கு உங்களுக்கு தேவை. கன்னிராசி அன்பர்களே, இந்த நாள் அனுகூலமாக இருக்குது. மிகச்சிறந்த நாளாக இருக்கிறது. பாக்யஸ்தானத்திலிருந்து கிரகங்கள் வரிசையாக உங்களுக்கு தோதாக செயல்படுகிறது. பாக்கியத்தில் சுக்கிரன் இருக்கார், ஆட்சி பலம் பெற்றிருக்கார். ஜீவன பாவத்தில் குரு இருக்கார், குருவோடு சந்திரன் சேர்ந்து இருக்கார் முற்பகல் 11 மணி அளவு வரைக்கும். லாபத்தில் சூரியன் புதன், விரயத்தில் அஷ்டமாதிபதி செவ்வாய் கேதுவோடு சேர்ந்திருக்கார். வரிசையாக கிரகங்கள் இருக்கக்கூடியதெல்லாம் உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்குது. இந்த நாள் உயர்கல்வி உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். பிடிச்ச துறையில் பிடிச்ச இடத்துல படிக்கிறதுக்காக முயற்சி பண்ணலாம். பிரயாணங்கள்லாம் செய்கிறீங்கன்னா அந்த பிரயாண நோக்கமானது நிறைவேறும். நல்ல குரு தேவைன்னா குரு கிடைப்பார். நல்ல ஆசிரியர் உங்களுக்கு வந்து அறிவுரைகளை கொடுப்பார். மிகச்சிறந்த வழிமுறைகளை, வாழ்க்கை அனுபவத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாள் உத்தமமான பலன் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக உழைக்க வேண்டியது இருக்கும். நேரம் வந்து அதிகமாக தேவைப்படும் படிக்கிறதுக்கு, வேலை பார்க்குறதுக்கெலாம்.
அஸ்த நட்சத்திர நண்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் சந்தோஷப்படும்படியாக நல்ல செய்தி கிடைக்கிறது, நல்ல செயல்கள் நடக்கிறது, பொருள் வரவு கிடைக்கிறது. இந்த அம்சம்லாம் உங்களுக்கு இருக்குது. சித்திரை நட்சத்திர நண்பர்களுக்கு சாதக பலன் இருக்கிறது. உடன் இருக்கக்கூடியவர்களை உங்கள் மீது அவர்கள் நல்ல ஒரு எண்ணத்தை கொண்டிருக்கும்படியாக நீங்கள் செய்ய வேண்டியது அவசியம். உடன் இருக்கக்கூடியவர்கள் யாரும் எப்போ நீங்கள் கஷ்டப்படுவீங்க, எப்போ விட்டுட்டு போகலாம், எப்போ குத்தி காண்பிக்கலாம், எப்போ உங்களை விமர்சனம் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி நீங்கள் செயல்படக்கூடாது. துளாராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறந்த பலன் தரக்கூடிய நாளாக அமையப்போகிறது. ஜீவனபாவம் வலுக்கிறது. 10ஆம் இடத்துல சூரியன் புதன் அவர்களோடு சந்திரன் இணையப் போகிறார். 10ஆம் அதிபதி ஆட்சி பெறுகிறார். ஆனால் இந்த நாளில் உங்களுடைய உத்தியோக ரீதியான நற்பலன் கிடைக்கும். வேலை எப்போ வேணாலும் போகலாம் அப்படின்ற நிலையில் இருக்கக்கூடியவர்கள் கூட இப்போ இன்னும் அந்த பணிக்காலம் நீட்டிக்கப்படுகிறது அப்படின்ற ஒரு செய்தியை பெற முடியும். அல்லது உங்களுக்கு வேலை போகாது அப்படின்ற ஒரு நம்பகமான விஷயம் உங்களுக்கு தெரிந்துவிடும். ஒரு சில பேருக்கு பிஸ்னஸில் ரொம்ப நெருக்கடி இருக்குது அப்படின்னு சொன்னால் இன்றைக்கு யாரோ ஒரு நல்லவர் உங்களுக்கு கை கொடுத்து உங்களை தூக்கி விடுவார். அப்படியான பலன் கிடைக்கும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நல்ல செய்தி கிடைக்கும். மனசில் சந்தோஷம் இருக்கும். நல்ல நாளாக இந்த நாள் இருக்குது. சித்திரை நட்சத்திர அன்பர்கள் சாதக பலனை பெறுவீர்கள். ஆனால் தடாலடியாக ஒரு முடிவை எடுத்துடக்கூடாது. சிந்தித்து நிதானமாக செயல்படும் போது நல்ல பலன் முழுமையாக கிடைக்கும். சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷ பலன் கிடைக்கப் போகிறது. இந்த நாளில் உங்களுக்கு வேறு பாஷை பேசக்கூடியவர்கள், வேறு மாநிலத்தவர்கள், வேறு தேசத்தவர்கள் மூலமாக நல்லது நடக்கக்கூடிய யோகம் ஏற்படுகிறது. விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷமான பலன் உண்டு. ஆனால் இன்றைக்கு டூஸ் அண்ட் டோன்ட்ஸ், எதை செய்யணும் தவிர்க்கணும். இதை பார்த்து முக்கியமாக செய்யறதை செய்யாமல் இருந்தால் கூட பரவாயில்ல, செய்யக்கூடாததை செய்திடக்கூடாது. இதை கவனத்தில் கொண்டால் இந்த நாள் உங்களுக்கு முழுமையான பலனை தரக்கூடிய நாளாக இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த நாளில் காலை நாள் தொடங்கும் போது 8ல் சந்திரன் இருக்கார். சந்திராஷ்டமம் இருக்கிறது. முற்பகல் 11 மணிக்கெல்லாம் முடிஞ்சிருது சந்திராஷ்டமம். அதன் பிறகு பாக்யாதிபதி பாக்யஸ்தானத்திற்கு ஆட்சி பெற்று அந்த இடத்துல ஜீவனாதிபதி இருக்கார். அப்போ தர்ம கர்மஸ்தான அதிபதிகள் சேருகிறார்கள். மாதந்தோறும் இந்த யோகம் உங்களுக்கு ஏற்படும். எப்போ ஏற்படும்? உங்களுக்கு சூரியன் சந்திரன் சேரும்போது ஏற்படும். இவங்க சேர்ந்தால் என்ன வரும்? அமாவாசை வரும். அதனால் அமாவாசை நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது அதை ஒட்டிய நாட்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். அந்த நாளில் தந்தை இல்லாதவர்கள் தந்தையை வழிபட்டு விட்டு தந்தைக்கான அந்த பித்திரு கர்மாக்களை செய்துவிட்டு நல்ல விஷயங்களை பற்றி பேச ஆரம்பிக்கலாம். கட்டாயம் அது உங்களுக்கு கை கொடுக்கும். தந்தை இருக்கக்கூடியவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால் அவரிடத்துல பேசி நல்ல விஷயங்களுக்கான அனுமதியை பெறணும், அவருடைய அறிவுரையை பெறணும், அவர் அன்புக்கு பாத்திரமாகும்படி நடந்து கொள்ளணும். அப்போது உங்களால் உலகத்தையே வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகத்தை பெற முடியும். விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு முற்பகல் 11 மணி அளவு வரைக்கும் சந்திராஷ்டம தாக்கம் இருக்கிறது. அதனால் அது வரைக்கும் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். அதன் பிறகு உங்களுக்கு அனுகூல பலன். அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைய நாளில் நீங்கள் ஆன்மீக ஈடுபாடு கொண்டிருந்தால் அதில் கொஞ்சம் முன்னேற்றம் உண்டாகும். அதே போல் இன்றைய நாள் ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்தால் அதில் கொஞ்சம் முன்னேற்றம் உண்டாகும். கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் இருக்கிறது. இன்றைக்கு உங்களுடைய முயற்சி குறைவாகவும் பலன் அதிகமாகவும் இருக்கும். அதுக்காக நீங்களே அப்படி பிளான் பண்ணிக்க வேண்டாம். நீங்கள் ஒரு வேலையை செய்ய பிளான் பண்ணிங்கன்னா எடுக்கும்போதே உங்களுக்கு அந்த சகுனங்கள்லாம் தெரிய ஆரம்பிச்சிடும். நல்ல சைன், இன்றைக்கி நமக்கு ஓகே ஆகிடும் அப்படின்னு சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வந்துடும். தனுர் ராசி அன்பர்களே, முற்பகல் 11 மணி அளவு வரைக்கும் சந்திரன் 7ஆம் இடத்துல இருந்து குருவோடு ராசி அதிபதி குருவோடு சேர்ந்திருந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கார். அதனால் காலை உற்சாகமாக இருக்கிறது காலை நேரம். அதன் பிறகு சந்திரன் 8ஆம் இடத்திற்கு வரார். 8ஆம் இடத்திற்கு வந்தாலும் அவர் ஆட்சி பலம் பெறுகிறார். சூரியனோடு சேருகிறார், புதனோடு சேருகிறார். அதனால் இந்த நாளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. இருந்தாலும் பெரிய அளவிற்கு பிரச்சனை எதுவும் கிடையாது. வழக்கமான வேலையெல்லாம் நல்லபடியாக நடந்துடும். கவனமாக இருக்க வேண்டியது என்னென்னா ஆரோக்கியத்தில் தான். ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். 6ல் சுக்கிரன் இருந்து 8ல் சந்திரன் இருக்கும்போது 2 வீடுகளும் பலம் பெறுகிறது. அதனால் இன்றைய நாளில் நீங்கள் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொண்டால் மிகச்சிறந்த நல்ல பலன் உண்டாகும். மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சந்திராஷ்டம தாக்கத்தை மாலை நேரம் வரைக்கும் பெறுகிறீர்கள். மாலை 4:45 மணி வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டம தாக்கம் இருக்கிறது. அதனால் அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், சிந்தித்து செயல்படணும். சில பேருக்கு நல்லா தெரிஞ்சே கூட ஏதாவது பிரச்சனையில் மாட்டிப்பாங்க. அப்போ அவங்களுக்கு அது போல் தசா புக்தி நடந்தது அப்படின்றது அர்த்தம். அதனால் இன்றைய நாளில் நீங்கள் சிந்தித்து தெளிவாக இருக்க வேண்டியது அவசியம். பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு மாலை 4:45 மணிக்கு மேலே சந்திராஷ்டம தாக்கம் ஏற்படுகின்றது. அந்த நேரத்தில் நீங்கள் பிறருக்கு கஷ்டம் தரக்கூடியதோ பிறர் வருத்தப்படும்படியாக பேசுகிறதோ செய்கிறதோ கட்டாயம் செய்யவே கூடாது. முடிந்த அளவிற்கு சாத்வீகமான ஆகாரம் எடுத்துக்கணும். உங்களுடைய அணுகுமுறை சாத்வீகமாக இருக்கும்படி பார்த்து கொள்ளணும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் புத்திசாலித்தனமாக இருந்து தெரிந்ததை மட்டும் செய்தால் போதுமானது, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. மகர ராசி அன்பர்களே, மகத்தான நாளாக இந்த நாள் இருக்குது. திருமண விஷயத்திற்கு உகந்த நாள் இந்த நாள். 5ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி, 7ஆம் இடத்துல சூரியன் புதன் சந்திரன் 3 கிரகங்களுடைய சேர்க்கை. சந்திரன் ஆட்சி பலம் பெறுகிறார். கலத்திரஸ்தான அதிபதி சூரியன் புதனோடு சேருகின்றார். அதனால் இந்த நாள் உங்களுக்கு திருமண சம்பந்தமான அனுகூல பலன் ஏற்படுத்தக்கூடிய நாளாக இருக்கிறது. திருமண விஷயங்கள் பற்றி இன்றைய நாளை நீங்கள் பேசலாம், முடிவெடுக்கலாம். அதெல்லாம் உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தும். திருமண சம்பந்தமான தோஷங்கள் இருந்தால் பரிகாரத்தை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம், அதை செய்யறதுக்கு உகந்த அம்சம் இருக்கிறது.
உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். இன்றைய நாள் உங்களுடைய வயதில் குறைந்தவர்கள், சிறியவர்களாக இருந்தாலும் கூட நல்லதை சொன்னால் காது கொடுத்து கேட்க வேண்டியது அவசியம். திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு திருப்பம் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. வளர்ச்சி முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பாராத ஒரு பொருள் வரவு, இன்க்ரிமெண்ட், பதவி உயர்வு, நல்ல இடத்திற்கு வேலை மாற்றம் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் தெரியக்கூடிய யோகம் கூட உங்களுக்கு இருக்குது. அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் உண்டாகும். இன்றைய நாள் போட்டி பந்தயங்களில் கலந்து கொள்ளக்கூடியவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதாவது நீங்கள் உங்கள் திறமையை நிரூபித்து பாடுபட்டு பலனை அடையக்கூடிய யோகம் இருக்கிறது. கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாள் வெற்றி தரக்கூடிய நாள். சத்ரு ஜெயம் உண்டாகக்கூடிய நாள். சத்ரு ஜெயம்னா எதிரியே வெல்லப் போகிறீர்கள். வெளியில் இருக்கிற எதிரியெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், உள்ளே இருக்கிற எதிரி ஆசை, காமம், மோகம் போன்ற விஷயங்கள், தீய பழக்கங்கள் மீது அதிகமான நாட்டங்கள் இருக்கிறது, சோம்பல் இருக்கிறது, குறுக்கு வழியில் சீக்கிரமாக முன்னேறணுன்ற எண்ணம் இருக்கிறது. எல்லாருக்கும் கிடையாது, யாருக்கு அப்படி இருக்கிறதோ அவர்கள் அதை வெற்றி பெறப் போகிறீர்கள். இதெல்லாம் சரியாக வராது, இதை நம்பிட்டு நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஒரு இலக்கை எடுத்துக்கொண்டு அதை நோக்கி பயணிக்கும்போது கட்டாயம் நம்மால் அச்சீவ் பண்ண முடியுன்ற எண்ணம் உங்களுக்கு வரும். மனதில் ஒரு மாற்றம் உண்டாகும், நல்ல மாற்றமாக இருக்கும். அவிட்ட நட்சத்திர நண்பர்களுக்கு அனுகூல பலன் உண்டு. இன்றைய நாளில் நீங்கள் நிதானமாக இருந்தால் அனைத்தும் உங்களுக்கு கைகூடும். வேகத்தை மட்டும் தவிர்க்க வேண்டியது அவசியம். சதய நட்சத்திர நண்பர்களுக்கு சாதகமான பலன் கிடைக்க போகுது. இன்றைய நாளில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைக்கும். இன்றைக்கு நீங்கள் மனு எழுதுறது, ஒரு அப்ளிகேஷன் போடுறது, பிற இடத்துல ஒரு உதவி கேட்கறது, ஆப்ளிகேஷன், இதெல்லாம் உங்களுக்கு நற்பலனை தரக்கூடிய யோகம் இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கும். ஆனால் தெளிவாக இருக்கணும், ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கணும். டைமை கீப்பப் பண்ணணும். நேரத்தை மட்டும் லேட்டாக ஒரு விஷயத்தை இன்றைக்கு பண்ணிடக்கூடாது. ஒரு பிரயாணம், வெளியில் கிளம்புறீங்க, வேலைக்கு போகிறீங்க, பிஸ்னஸ் சம்மந்தமாக ஒருத்தரை பார்க்க போகிறீங்க, அப்பாயின்மெண்ட் ஒருத்தர் கொடுத்துருக்கீங்க, கரெக்டாக டைம் கீப்பப் பண்ணுங்கள், நல்லது நடக்கும். மீனராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு ஒரு திருநாளாக இருக்க போகுது. பூர்வ புண்ணியஸ்தானம் வலுக்கிறது. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சந்திரன் ஆட்சி பலம் பெறுகிறார். சூரியன் புதன் சந்திரனுடைய சேர்க்கை அங்கு ஏற்படுகிறது. அதனால் இன்றைக்கு நீங்கள் செய்த நல்ல விஷயங்களுக்காக பாராட்டப்படுவீர்கள். பூர்வ புண்ணியம்னு சொன்னால் அதில் கிடைக்கக்கூடிய நிறைய பலன் இருக்குது. புத்திர பேர் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும், சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது, நல்ல வேலை கிடைக்கும், நல்ல பெயர் கிடைக்கும். இப்படி இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் உண்டு. ஆனால் முழுக்க முழுக்க இன்றைய நாளில் உங்களை நம்பி நீங்கள் செயல்படணும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் இருக்கிறது. இன்றைக்கு செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும் உங்களுக்கு ஜெயமாகும். நல்ல செயல்களாக செய்யுங்க. ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் கிடைக்கும். கல்வி சம்பந்தமான விஷயத்தில் வெற்றி. அதுலேயும் நீங்கள் பிடிச்சி ஒரு துறையில் படிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அதில் முன்னேற்றம் காணப்போகிறீர்கள். அதில் படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.